வடமாகாணத்தில் இருக்கின்ற கல்விக்கு பொறுப்பான அதிகாரி கோழிப்பண்ணையில் கூட கடமையாற்றுவதற்கு லாய்க்கற்றவர், திலகநாதன் எம்பி குற்றச்சாட்டு. தமிழர்களின் ஆலயங்களை அழிக்கும் அரசாங்கத்துக்கு தையிட்டியை உடைப்பதில் என்ன தடை? ஸ்ரீதரன் எம்பி கேள்வி. போரதீவு பற்று பிரதேச சபை தவிசாளரின் நடவடிக்கைகள் அதிருப்தியில் ஆளும் தரப்பு எம்பி. தமிழர்களுக்கு தனி நாடு வேண்டும், வேலன் சுவாமிகள் பகிரங்க கோரிக்கை. 2026இல் 3 மில்லியன் சுற்றுலா பயணிகளை இலக்கு வைக்கும் இலங்கை. ஆடை விழுந்தான் சுடலை வீதிக்கு அடிக்கல். மட்டக்களப்பில் இந்திய தேசிய கொடியுடன் கரையொதுங்கிய மர்ம பொருள். தமிழரசுக் கட்சியின் முல்லைத்தீவு மாவட்ட உள்ளூராட்சி மன்ற உறுப்பினர்களுடனான கலந்துரையாடல். வவுனியாவில் ஔவையாரின் நினைவு தினம் அனுஷ்டிப்பு. ஸ்ரீதரனை பதவி விலகுமாறு பணிப்புரை, எடுக்கப்பட்டு அதிரடி தீர்மானம். வெளிநாட்டு வாழ் இலங்கையர்களுக்கு வாக்களிக்கும் உரிமை. இலங்கைக்கு கிழக்கே உருவாகும் வளிமண்டல தளம்பல் நிலை, வானிலையில் மாற்றம்.
கடந்த கால அரசாங்கங்கள் மற்றும் அனுர அரசாங்கமும் இராணுவ இயந்திரத்தை வைத்துக் கொண்டு தமிழ் மக்களை ஆக்கிரமிப்பதும் தமிழ் மக்களின் காணிகளை கபளீகரம் செய்வதை பிரதான நோக்கமாக கொண்டு செயற்படுவதாக பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் தெரிவித்துள்ளார்.
தையிட்டி திசவிகாரிக்கு முன்பாக இன்றைய தினம் நடைபெறும் போராட்டத்தில் கலந்து கொண்ட போது ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில் அவர் இவ்வாறு தெரிவித்தார்.
திசவிகாரை அடாத்தாக வன்முறையாக தமிழர்களுடைய நிலத்திலே அமைக்கப்பட்ட விகாரையை அகற்றுமாறும் அந்த காணிகளை தங்களிடம் ஒப்படைக்குமாறும் கோரி அந்த காணி உரிமையாளர்களும் அவர்களுக்கான ஆதரவு தெரிவிக்கும் வகையிலும் மக்கள் இன்று ஒன்று திரண்டு தங்களுடைய கோரிக்கைகளை முன்வைத்தபடி இருக்கிறார்கள். மத தலைவர்கள் மற்றும் பாராளுமன்ற உறுப்பினர்கள், பல்கலைக்கழக மாணவர்கள், பொதுநல விரும்பிகள் என்று பலரும் இந்த இடத்திலே ஒன்று கூடியிருக்கிறார்கள். தொடர்ச்சியாக நடைபெறுகின்ற இந்த போராட்டத்தினுடைய ஒரு அங்கமாக இன்றைய போராட்டமும் புதிதாக ஒரு புத்தர் சிலையை கொண்டு வந்து நிறுவ காலையிலே முற்பட்ட பொழுதுதான் மக்கள் இன்னும் எழுச்சியாக இந்த இடத்திலே ஒன்று கூடியிருக்கிறார்கள். தொடர்ச்சியாக வடக்கு கிழக்கில் தமிழர்கள் வாழுகின்ற பிரதேசங்களில் புத்தர் சிலைகளை வலுக்கட்டாயமாக இடங்களிலே ஆக்கிரமித்து வைப்பதும், அந்த இடங்களை பிறகு தனக்கு சொந்தமென அறிவிப்பதும், அதிலே சிங்கள குடியேற்றங்களை மேற்கொள்வதும், சிங்கள மயமாக்கலை மேற்கொள்வதற்கான ஆயத்தங்களை மேற்கொள்வதுமாக இந்த மாறி மாறி வருகின்ற அரசுகள், இப்பொழுது இருக்கிற அரசும் சரி, அதே விடயங்களை கையாளுகின்றார்கள். குறிப்பாக சமணங்குளம் வவுனியாவிலே புத்தர் சிலை, புத்தர் விகாரை அமைக்கப்படுவது, திருகோணமலையில் வைக்கப்பட்ட புத்த விகாரை, குருந்தூர் மலையில், வெடுக்குநாரி மலையில், இப்பொழுது தையிட்டி திசவிகாரை, இவ்வாறு பல இடங்களிலே இந்த விடயங்கள் தொடர்ச்சியாக நடைபெற்றுக் கொண்டே இருக்கின்றன. இந்த விடயங்களுக்கு எதிரான அறவழி சார்ந்த ஒரு நியாயபூர்வமான போராட்டம் தான் இந்த இடத்துல நடைபெறுகிறது. மிக மிக முக்கியமாக வலிகாமம் வடக்கினுடைய மயிலிட்டி, தையிட்டி, பலாலி, வசாவிளான் இந்த பகுதிகளைச் சேர்ந்த தோலகட்டி போன்ற பகுதிகளைச் சேர்ந்த மக்கள் தங்களுடைய சொந்த நிலங்களுக்கு இன்னும் குடியேறி வாழ முடியாமல் இருக்கிறார்கள். இவர்களுடைய அந்த குடியேற்றங்களை தடுத்து கொண்டு அவர்கள் அந்த இடங்களுக்கு போக விடாதமாறு தடுத்து வைத்துக் கொண்டு அந்த நிலங்களில் இராணுவம் தோட்டம் செய்கிறது, சலூன் நடத்துகிறது, இராணுவம் உழைத்து தன்னுடைய வருமானத்தை பெருக்கிக் கொள்கிறது. அங்கிருக்கிற பாதைகளை கூட மக்கள் செல்வதற்கு விடுவிக்கவில்லை. ஆனால் அங்கிருக்கின்ற கத்தோலிக்கர்களுடைய தேவாலயங்கள், சைவ மக்களுடைய ஆலயங்கள், அங்கு இருக்கின்ற கிறிஸ்தவ தேவாலயங்கள் அடித்து நொறுக்கப்பட்டு தரைமட்டமாக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக 2004ஆம் ஆண்டிலே போடப்பட்ட மறைந்த அண்ணன் மாவை சேனாதிராஜா அவருடைய பெயரிலே வழக்கு தாக்கல் செய்யப்பட்டு இந்த இடங்களில் இருக்கின்ற காணிகள் விடுவிக்கப்பட வேண்டும் என்ற வழக்கு 2011 கூட தீர்ப்பளிக்கப்பட்டது, விடுவிக்கப்பட வேண்டும் என்று. ஆனால் இதுவரை காணிகள் விடுவிக்கப்படாமல் வழக்கு நிலுவையில் இருக்கிற பொழுதே இந்த இடத்தில் விகாரையை உயர் பாதுகாப்பு வலயம் என்ற போர்வையிலே மறைவாக கட்டியிருக்கிறார். ஆகவே இவற்றுக்கு எதிரான தொடர் போராட்டங்களும் செயல்பாடுகளும் என்பது மக்களுடைய, தமிழ் மக்களுடைய உரிமை சார்ந்த விடயம். இந்த இடங்கள் விடுவிக்கப்பட வேண்டும், அவர்களுடைய சொந்த இடத்திலே அவர்கள் இருக்க வேண்டும். ஒரு விகாரை ஒரு இடத்திலே கட்டப்பட்டிருந்தால் கூட அதனை சுற்றியுள்ள காணிகளில் கூட குடியிருப்பதற்கு அந்த காணி உரிமையாளர்கள் அனுமதிக்கப்படவில்லை. அவற்றுக்கு எதிராக அந்த மக்கள் தொடர்ந்து போராடுகிறார்கள். இது ஒரு நியாயபூர்வமானது, அவர்களுடைய அறம் சார்ந்தது, அவர்கள் தங்களுடைய நிலத்துக்கு போவதற்கான உரிமை சார்ந்தது. இதுக்கு இந்த ஜனநாயக வழி போராட்டத்தை அரசாங்கம் புரிந்து கொள்ள தவறுவதும், மாறி மாறி யார் வந்தாலும், அது இன்று அனுர அரசாங்கமாக இருக்கலாம், கடந்த காலங்களில் ஆட்சி செய்த எந்த அரசாங்கமாக இருக்கலாம், எல்லோருமே ஒரு இராணுவ இயந்திரத்தை வைத்துக்கொண்டு தங்களுடைய அரச இயந்திரத்துக்கு ஊடாக தமிழ் மக்களை ஆக்கிரமிப்பதும் தமிழ் மக்களுடைய நிலங்களை கபலீகரம் செய்வதும் அவர்களுடைய மிக பிரதானமான இலக்காக இருக்கிறது என்பதைத்தான் இவை வெளிப்படையாக சொல்லுகின்றது. ஆகவே இது ஒரு வன்முறையான போராட்டம் அல்ல, இது யாருடைய ஆலயங்களையும் இடிக்க வேண்டும் என்ற போராட்டம் அல்ல. ஏற்கனவே நீங்கள் தமிழர்கள் வாழுகின்ற அவருடைய பிரதேச ஆலயங்களை உங்களால் 100 ஆண்டு 150 ஆண்டுகள் பழமை வாய்ந்த இந்து கிறிஸ்தவ ஆலயங்களை இடித்து தரமட்டமாக்க இந்த அரசாங்கத்தால் முடியும் என்றால், இராணுவத்தால் முடியும் என்றால், 4 ஆண்டுகளுக்குள் வலுக்கட்டாயமாக அமைக்கப்பட்ட இந்த ஆலயத்தை இடித்து உரிய காணியை உரியவர்களிடம் ஒப்படைப்பதற்கு என்ன தடை? ஆகவே மதங்களிலே சைவ மதம், கத்தோலிக்க மதம் அவர்களுக்கு ஒரு வகையான சட்டம், இங்கே இருக்கிற பௌத்த மதத்துக்கு இன்னொரு வகையான சட்டமாக இருந்தால் இந்த நாட்டினுடைய நல்லிணக்கம் அல்ல இந்த நாட்டினுடைய சமாதானம், இந்த நாட்டினுடைய எதிர்கால வளர்ச்சி என்பதெல்லாம் எவ்வாறு அமையப் போகிறது? இவற்றுக்கு எதிரான எங்கள் மீது திணிக்கப்படுகின்ற வன்முறைகளுக்கு எதிரான ஒரு போராட்டமாக இந்த மக்கள் இந்த போராட்டத்தை முன்னெடுத்திருக்கிறார்கள். எல்லா வழிகளிலும் எல்லோரும் அதற்கான பூரண ஆதரவை வழங்குகிறோம். தொடர்ச்சியாக இந்த போராட்டம் காணி விடுவிக்கப்படும் வரை தொடர்ந்து நடைபெறும்.
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான தேசிய மக்கள் சக்தியின் அமைச்சரவையில் மாற்றம் ஒன்றை மேற்கொள்வதற்கான சாத்தியங்கள் குறித்து தற்போது தீவிரமாக பரிசீலித்து வருவதாக அரசியல் வட்டாரங்களிலிருந்து தகவல்கள் வெளியாகியுள்ளன.
இந்த மறுசீரமைப்பின் போது முக்கியமான சில அமைச்சு பதவிகளில் மாற்றங்கள் செய்யப்படலாம் என அந்த வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. அண்மைய நாட்களில் பெரும் சர்ச்சையை ஏற்படுத்திய சில விடயங்களும் இந்த அமைச்சரவை மறுசீரமைப்புக்கு காரணமாக அமையக்கூடும் எனவும் குறிப்பிடப்படுகின்றது. எனினும் எந்த அமைச்சு பதவிகள் மாற்றப்பட உள்ளன என்பது குறித்து இதுவரை இறுதியான முடிவு எடுக்கப்படவில்லை என தெரிவிக்கப்படுவதாக தெற்கு ஊடகம் ஒன்று செய்தி வெளியிட்டுள்ளது. எனினும் இந்த விவகாரம் தொடர்பில் ஆளும் தரப்பில் இருந்து அதிகாரப்பூர்வமாக எந்தவித அறிவிப்புகளும் வெளியிடப்படவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது.
மட்டக்களப்பு போராதீவு பற்று பிரதேச சபையின் தவிசாளர் பிரஜாசக்தி தலைவர்களை தெரிவு செய்வது தொடர்பில் தவறான தகவல்களை ஊடகங்களில் பகிர்ந்திருந்தார் என தேசிய மக்கள் சக்தியின் மட்டக்களப்பு மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் கந்தசுவாமி பிரபு தெரிவித்தார்.
அத்துடன் அரசாங்கம் கொண்டுவரும் நல்ல திட்டங்களை எதிர்க்கின்றவர்களாக எதிர்க்கட்சியினரும் பிரதேசத்தில் இருக்கின்ற முக்கிய பிரமுகர்களும் இருக்கின்றார்கள் என்றும் சுட்டிக்காட்டியுள்ளார். போரதீவு பற்று பிரதேச செயலாளர் பிரிவிற்குட்பட்ட சங்கர்புரம் கிராமத்தில் வீதி புனரமைப்பு பணிகளை நேற்று முன்தினம் ஆரம்பித்ததை தொடர்ந்து அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் கருத்து தெரிவிக்கையில், இதுபோன்று தொடர்ந்து எதிர்த்து கொண்டிருந்தால் இந்த நாடு எப்போதும் முன்னேற்ற பாதைக்கு செல்ல முடியாது. சிறந்த திட்டங்களை ஆதரித்து அவற்றுள் சில குறைபாடுகள் இருந்தால் அவற்றை சுட்டிக்காட்டி திருத்திக் கொள்வதற்கான வாய்ப்பை உருவாக்க வேண்டும். இதை தவிர்த்து அனைத்தையும் முற்றாக எதிர்ப்பதனால் பிரதேசத்திற்கு வருகின்ற நல்ல விடயங்கள் கூட தடுத்து நிறுத்தப்படும் நிலை உருவாகிவிடும். இதுபோன்று இருப்பவர்கள் குறித்த விடயங்கள் தொடர்பில் தங்களுக்கு தெரிவிக்கவில்லை என்றால் அப்பகுதியில் உள்ள பிரதேச செயலகத்துக்கு சென்று உரிய அதிகாரிகளிடம் கேட்டு தெரிந்து கொள்ளலாம். தற்போது அதிகாரத்தில் இருக்கும் அதிகாரிகளுக்கும் பிரஜாசக்தி தலைவர்களுக்கும் தெளிவுபடுத்தியுள்ளோம். இப்படி இருக்கும் பட்சத்தில் பிரதேச சபை தவிசாளர் இவ்வாறான திட்டங்களை உதாசீனப்படுத்தி கருத்துக்களை வெளியிடுவது அந்த பிரதேசங்களுக்கு பொருந்தாது. யுத்தம் முடிவடைந்த பின்னர் நாம் ஓரளவு முன்னேற்றத்தை கண்டுள்ளோம். அந்த சமயத்தில் கோடிக்கணக்கான மக்களின் வரிப்பணம் வீணடிக்கப்பட்டுள்ளன. அப்போது அதனை தடுத்து நிறுத்தாதவர்கள் தற்போது நாம் செயற்படுத்துகின்ற நல்ல திட்டங்களை தடுப்பவர்களாக இருக்கின்றனர். இது போன்றவர்கள் தங்களின் ஆட்சியையும் அதிகாரத்தையும் தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதையே நோக்கமாக வைத்திருக்கின்றார்கள். அவர்கள் செயற்படுத்தும் நிதியை இந்த அரசாங்கம் வழங்கிக் கொண்டிருக்கின்றது. அவர்கள் எதிர்வரும் காலங்களில் சபையை கொண்டு நடத்த முடியாத நிலை தற்போது உருவாக்கிக் கொண்டிருக்கின்றது. அத்துடன் தவிசாளர் சமர்ப்பித்த வரவு செலவு திட்டம் கூட தோல்வியடைந்துள்ளது. இந்த விடயம் கூட அறியாமல் பேசிக் கொண்டிருக்கின்றார். இது போன்றவர்களுக்கு இனிவரும் காலங்களில் அதிகாரத்தை வழங்குவீர்களா என்பதை மக்களே தீர்மானித்துக் கொள்ளுங்கள் எனவும் குறிப்பிட்டுள்ளார்.
இலங்கையில் சிங்கள பௌத்த பேரினவாத அரசிடம் இருக்கின்ற மகாவம்ச மனநிலையை மாற்றம் ஏற்பட போவதில்லை எனவும் தமிழர்கள் தங்களுக்கென்று ஒரு தனி நாட்டை உருவாக்குவதை தவிர வேறு வழி இல்லை என வேலன் சுவாமிகள் தெரிவித்தார்.
தையிட்டியில் இன்று இடம்பெற்ற போராட்டத்தின் போது ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். இது குறித்து அவர் மேலும் தெரிவிக்கையில், இது எங்களுடைய நாடு என்று நாங்கள் உணரவில்லை. அந்நிய நாடாக வேற்றினமாகத்தான் இங்கு வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இங்கு நடக்கின்ற காவல்துறை பரிசோதனைகளும் சோதனை சாவடிகளும் காவல்துறையினர் எங்களை நடத்துகின்ற விதமும் இது எங்களுடைய நாடு என்ற மனநிலையை தோற்றுவிக்கவில்லை. ஆகவே ஈழத் தமிழர்களுக்கான நிரந்தர அரசியல் தீர்வு என்பது சர்வதேசத்தாலோ வடக்கு கிழக்கு தமிழர்களுக்கு வழங்கப்பட வேண்டும் என்று தெரிவித்தார்.
யாழ்ப்பாணம் வடமராட்சி பருத்தித்துறை ஆனை விழுந்தான் சுடலை வீதிக்கு அடிக்கல் நாட்டி வைக்கப்பட்டது.
குறித்த நிகழ்வு பருத்தித்துறை பிரதேச சபையின் உறுப்பினர் புலோலியூர் ரமணன் தலைமையில் இன்று பிற்பகல் 5:30 மணியளவில் இடம்பெற்றுள்ளது. இந்நிகழ்வில் தேசிய மக்கள் சக்தியின் யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ரஜீவன் ஜெயச்சந்திரமூர்த்தி பிரதம விருந்தினராக கலந்து கொண்டு அடிக்கல்லை நாட்டி வைத்தார். இதில் முதல் நிகழ்வாக விருந்தினர்கள் மலர் மாலை அணிவிக்கப்பட்டு வரவேற்கப்பட்டதனை தொடர்ந்து ரூபா 48 பில்லியன் பெறுமதியான வீதிக்கு முதல் அடிக்கல்லினை யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ரஜீவன் நாட்டி வைக்க, தொடர்ந்து பருத்தித்துறை பிரதேச சபை தவிசாளர் உதயகுமார் யுகதேஷ், பருத்தித்துறை காவல் நிலைய பொறுப்பதிகாரி தலைமை காவல்துறை பரிசோதகர் பிரியந்த அமரசிங்க, வடமராட்சி வடக்கு பிரதேச செயலாளர் திருலிங்கநாதன், பருத்தித்துறை பிரதேச சபை உறுப்பினர் புலோலியூர் ரமணன் உட்பட பலரும் நாட்டி வைத்தனர். இந்நிகழ்வில் பருத்தித்துறை பிரதேச சபை உறுப்பினர்கள், கற்கோவளம் கிராம மக்கள், NPP உறுப்பினர்கள் என பலர் கலந்து கொண்டனர்.
மட்டக்களப்பு மாவட்டம் மண்முனை தென்னிருவில் பற்று பிரதேசத்துக்குட்பட்ட ஒத்தாச்சிமட கடற்கரையில் இந்திய தேசிய கொடி பொறிக்கப்பட்ட மர்ம பொருள் ஒன்று இன்று காலை கரையொதுங்கியது.
இந்திய தேசிய கொடியுடன் கரையொதுங்கிய மர்ம பொருள் கடந்த சில நாட்களுக்கு முன்னர் திருகோணமலையிலும் கரையொதுங்கியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இந்த தேசிய கொடியுடன் கரையொதுங்கிய மர்ம பொருள் விண்கலம் ஒன்றின் பாகமாக இருக்கலாம் என தெரிவிக்கப்படுகின்றது. இந்நிலையில் ஓந்தாச்சிமடம் கடற்கரையில் கரையொதுங்கிய இப்பொருளை மக்கள் பார்வையிட்டு வருகின்றனர்.
இலங்கை தமிழரசு கட்சியின் முல்லைத்தீவு மாவட்ட உள்ளூராட்சி மன்ற தலைவர்கள் மற்றும் உறுப்பினர்களுடனான கலந்துரையாடல் இன்று முல்லைத்தீவு மாங்குளம் பகுதியில் இடம்பெற்றது.
இச்சந்திப்பில் இலங்கை தமிழரசு கட்சியின் பதில் தலைவர் CVK Sivagnanam, பதில் பொதுச் செயலாளர் MA Sumanthiran, பாராளுமன்ற உறுப்பினர்களான துரைராசா ரவிகரன், பத்மநாதன் சத்தியலிங்கம், முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் சாந்தி ஸ்ரீஸ்கந்தராஜா என பலரும் கலந்து கொண்டிருந்தனர்.
ஔவையாரின் நினைவு தினம் சின்ன புதுக்குளம் பகுதியில் அமைந்துள்ள ஔவையாரின் சிலையடியில் இன்று அனுஷ்டிக்கப்பட்டது.
இதன்போது ஔவையாரின் திருவுருவச் சிலைக்கு மாலை அணிவிக்கப்பட்டு மலரஞ்சலி செலுத்தப்பட்டது. அதனைத் தொடர்ந்து மாணவர்கள் மற்றும் அறிஞர்களால் நினைவு பேருரைகளும் ஆற்றப்பட்டன. வவுனியா மாநகர சபையின் ஏற்பாட்டில் தமிழ் விருட்சம் அமைப்பின் தலைவர் சந்திரகுமார் கண்ணன் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்வில் உள்ளூராட்சி மன்ற உறுப்பினர்கள், சமூக ஆர்வலர்கள், பொதுமக்கள் என்று பலர் கலந்து கொண்டிருந்தனர்.
அரசியலமைப்பு பேரவையிலிருந்து பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் பதவி விலக வேண்டும் என்ற பணிப்புரை வழங்கப்படுவதென இலங்கை தமிழரசு கட்சியின் அரசியல் குழு தீர்மானித்துள்ளதாக கட்சியின் பதில் செயலாளர் சுமந்திரன் தெரிவித்துள்ளார்.
இலங்கை தமிழரசு கட்சியின் அரசியல் குழு கூட்டம் வவுனியா குருமன்காட்டில் அமைந்துள்ள தாயகம் அலுவலகத்தில் இன்று இடம்பெற்றது. இதன் பின்னர் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவித்த போது அவர் இதனை தெரிவித்திருக்கின்றார்.
பயங்கரவாதத்தில இருந்து அரசை பாதுகாக்கிறதா, அரசை இது ஒரு நயப்புக்குரிய விடயம். மக்களை பாதுகாக்கிறதுக்கு இல்லை, அரசை பாதுகாக்கிறதுக்கு, பயங்கரவாதத்திலிருந்து பாதுகாக்கிறதுக்கு ஒரு சட்டம் மூலத்தை கொண்டு வந்திருக்காங்க. இது நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விடயம். அதில் இருக்கிற பல விடயங்கள் சம்பந்தமாக கட்சி சில கலந்துரையாடல்களை நடத்தும், தெளிவுபடுத்தல்களை நாங்கள் சில நிபுணர்களிடத்திலிருந்து பெற்றுக்கொள்வோம். ஆனால் நாங்கள் எங்களுடைய கொள்கை ரீதியாக இப்படியான மாற்றீடான ஒரு சட்டம் தேவையில்லை, இருக்கக்கூடாது, அதை முற்றாக எதிர்க்கிறோம். அது நீங்கள் இவ்வளவு காலமும் வைத்திருந்த அதே கொள்கையோடு நாங்கள் இப்பொழுதும் பயணிக்கிறோம் என்பதை அரசாங்கத்துக்கு சொல்லி வைக்க விரும்புகிறோம். அத்தோடு வேறு இரண்டு விடயங்களும் பேசப்பட்டிருக்கின்றன. வேறு மூன்று விடயங்கள். எங்களுடைய நல்லூர் பிரதேச சபை உறுப்பினர் ஒருவர் கஞ்சா கடத்தினதாக குற்றச்சாட்டிலே கைது செய்யப்பட்டிருக்கிறார். அது முதல் செய்திகள் மூலமாகத்தான் எங்களுக்கு கிடைத்ததினாலே நாங்கள் அதை குறித்து ஒரு நாள் பொறுத்து அதனை குறித்து சில ஆராய்ச்சிகளை செய்திருக்கிறோம். இது ஒரு மிக மோசமான ஒரு குற்றச்சாட்டு. அதிகாலை வேளையிலே கையுமையுமாக பிடிபட்டதாக சொல்லப்படுகிறது. சட்டத்தின் முன்பாக குற்றம் நிரூபிக்கப்படும் வரைக்கும் அவர் நிரபராதியாக இருந்தாலும் கூட ஒரு அரசியல் கட்சி என்ற ரீதியிலே, பொறுப்பான அரசியல் கட்சி என்ற ரீதியிலே இந்த போதை பாவனையிலே இருந்த எங்கள் இளையவர்களை எப்படியாவது காப்பாற்ற வேண்டும் என்பதை நாங்கள் மிகவும் தீவிரமாக அவதானிக்கிற ஒரு கட்சி என்ற வகையிலே இந்த செயற்பாட்டுக்கு நாங்கள் எந்த வகையிலையும் இடம் கொடுக்கக்கூடாது. ஆகையினாலே உடனடியாக அவரை கட்சியில இருந்து நீக்குவது என்று ஒரு தீர்மானம் எடுத்திருக்கிறோம். அதனை நான் உடனடியாக அவருக்கும் திருவட்டாட்சி அலுவலருக்கும் அறிவிப்பேன். எங்களுடைய இரண்டு பாராளுமன்ற உறுப்பினர்களுடைய நடத்தை பற்றியும் நாங்கள் பேசியிருக்கிறோம். ஒன்று மட்டக்களப்பு பாராளுமன்ற உறுப்பினர் திரு ஸ்ரீநேசன் அவர்கள் கட்சியிலிருந்து நீக்கப்பட்ட திரு அரியநேந்திரனை ஒரு கட்சி நிகழ்விலே அவருக்கு முக்கியத்துவம் கொடுத்ததான ஒரு குற்றச்சாட்டு ஒன்று இருந்தது. அதை நாங்கள் பற்றி கலந்துரையாடி இருக்கிறோம். அவருக்கு அது சம்பந்தமாக நாங்கள் ஒரு கடிதம் ஒன்றை எழுதுவோம். கட்சி தீர்மானத்துக்கு மாறாக கட்சி எடுத்த நிலைப்பாட்டுக்கு எதிராக ஜனாதிபதி தேர்தலிலே போட்டியிட்ட காரணத்தினாலே திரு அரியநேத்திரன் ஏகமனதாக எங்களுடைய மத்திய செயற்குழுவின் தீர்மானத்திற்கு அமைவாக நீக்கப்பட்ட ஒருவர். ஆகையினாலே அந்த தீர்மானத்தோடு இசைந்து செயற்பட வேண்டியது கட்சி உறுப்பினர்கள் ஒவ்வொருவருடைய கடமை, விசேஷமாக மத்திய செயற்குழு உறுப்பினராக இருக்கிறவர்களுடைய கடமை. ஆகவே அது சொல்ல தேவையில்லை. ஆனால் அதுக்கு மாறாக சில நடவடிக்கைகள் இருக்கிற காரணத்தினாலே நாங்கள் அதனை தொடர்ந்து அப்படியான செயற்பாடுகளுக்கு இடமளிக்க முடியாது என்பதையும் வலியுறுத்துவோம். அண்மை காலமாக உங்களுக்கு தெரிந்திருக்கும், தேசிய ரீதியிலே ஒரு பாரிய குற்றச்சாட்டு ஒன்று எங்களுடைய பாராளுமன்ற குழு தலைவர் திரு சிவஞான ஸ்ரீதரன் மீது மூட்டப்பட்டிருக்கிறது. அதாவது அரசியலமைப்பு கவுன்சிலிலே அரசாங்கத்தோடு சேர்ந்து எல்லா விடயங்களையும் வாக்களிப்பதாக ஒரு குற்றச்சாட்டு ஏற்பட்டிருக்கிறது. அதிலே விசேடமாக கணக்காளர் நாயகம் நியமனத்திலே ஒரு இராணுவ அதிகாரிக்கு சார்பாக அவர் வாக்களித்தார் என்கின்ற குற்றச்சாட்டு ஒன்று முன்வைக்கப்பட்டிருக்கிறது. நாங்கள் கடைசியாக நடந்த மத்திய செயற்குழு கூட்டத்திலே இழப்பீட்டுக்கான அலுவலகத்துக்கும் இராணுவ அல்லது பாதுகாப்பு தரப்பு பின்புலத்தைச் சேர்ந்த 2 பேர் பரிந்துரைக்கப்பட்டிருக்கிறார்கள். அதிலேயும் திரு ஸ்ரீதரன் அவர்கள் சார்பாக வாக்களித்தது மட்டுமல்ல, அவர்களை தெரிவு செய்கிற நேர்முக பரீட்சையிலையும் அவர் ஒருவராக இருந்து அவர்களை தெரிவும் செய்திருக்கிறார் என்ற குற்றச்சாட்டு இருந்தது. அதனை அவர் மறுத்திருந்தவர். ஆனால் அது இப்பொழுது உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. அதே நேரத்திலே அந்த 2 பேரையும் நியமிக்கக்கூடாது என்று எங்களுடைய கட்சி ஜனாதிபதிக்கு கடிதம் எழுத வேண்டும் என்ற தீர்மானம் எடுக்கப்பட்டு, ஏகமனதாக எடுக்கப்பட்டு, நாங்கள் ஜனாதிபதிக்கு நானும் தலைவரும் அப்படி ஒரு கடிதத்தையும் ஜனாதிபதிக்கு எழுதி வைத்திருக்கிறோம். அதுவும் கட்சிக்கு ஒரு தர்ம சங்கடமான ஒரு சூழ்நிலை ஏற்படுத்தியிருக்கிறது. இவர்களை நியமிக்க கூடாது என்று கட்சி கடிதம் எழுதுகிறது. ஆனால் கட்சியைச் சேர்ந்தவர் அரசியலமைப்பு கவுன்சிலே அவர்களுக்கு சார்பாக வாக்களித்தது மட்டுமல்ல, அவர்களை தெரிவு செய்து இருக்கிறார். அதற்கு முன்னரும் கூட ஆரம்பத்தில் இருந்தே லஞ்ச ஊழல் ஆணைக்குழு டிரெக்டர் ஜெனரல் பணிப்பாளர் நாயகத்தின் நியமனம் சம்பந்தமாக எங்களுடைய மத்திய செயற்குழு கூட்டத்திலே அவரிடத்திலே நாங்கள் கேள்வி கேட்டிருந்தோம். அவர்கள் மார்க்ஸ் போடுகிற போது கூடிய எண்ணிக்கையை பெற்றவருக்கு அந்த பதவியை கொடுக்காமல் இரண்டாவதாக வந்தவருக்கு அரசாங்கம் கொடுக்க நினைத்த போது அரசாங்கத்தோடு சேர்ந்து வாக்களிப்பதாக சொல்லப்பட்டது. அவர் அதற்கு இணங்கினவர், தான் அப்படியாகத்தான் செய்தேன், அதுக்கான நியாயப்பாடுகளையும் கட்சி கூட்டத்தை சொல்லியிருந்தவர். அதைத் தொடர்ந்து மேன்முறையீட்டு நீதிமன்ற தலைவர் பதவியிலே சம்பந்தமான ஒரு வாக்கெடுப்பிலேயும் அப்படியாக அவர் செயற்பட்டதாக குறை சொல்லப்பட்டிருந்தது. இந்த இழப்பீட்டுக்கான அலுவலகம் சம்பந்தமான விஷயத்திலே 2 தடவைகள், ஒன்று நேர்முக தெரிவிலேயும் பிறகு அரசியலமைப்பு கவுன்சிலேயும் அப்படியாக வாக்களித்ததாக. இந்த கணக்காளர் நாயகம் விடயத்திலே 3 தடவைகள் இறுதியாகத்தான் அந்த இராணுவ அதிகாரி, அதற்கு முன்னர் ஜனாதிபதி தன்னுடைய சொந்த சிநேகிதன் ஒருவனையும், பிறகு இரண்டாவது நிலையில இருக்கிறவரை அவர் ஒரு மாதம் இளைப்பாறுவதற்கு ஒரு மாதம் இருக்கிற போது அவரை நியமிக்கும்படி ஜனாதிபதி பரிந்துரை செய்த வேண்டும். ஆனால் அந்த மூன்றும் நிறைவேறவில்லை. ஏனென்றால் எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் இருவரும் சிவில் சமூகத்தைச் சேர்ந்த மூவரும் சேர்ந்து அந்த பிரேரணைகளுக்கு எதிராக வாக்களித்திருக்கிறார்கள். 5 பேர் சார்பாக 4 வாக்குகள் தான் கிடைத்திருக்கிறது. அரசாங்க உறுப்பினர்கள் 3 பேரும் திரு ஸ்ரீதரன் நான்காவது ஆளாக வாக்களித்திருக்கிறார்கள். ஆகையினாலே நிறைவேறவில்லை. ஆனால் அரசாங்கத்தோடு சேர்ந்து இந்த வாக்களிப்பிலே கலந்து கொள்வது சம்பந்தமாக பாரிய குற்றச்சாட்டு இருந்தது. ஏற்கனவே பாராளுமன்றத்திலேயும் ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் அது சம்பந்தமான பிரச்சனையை எழுப்பியிருந்தார். அதாவது திரு ஸ்ரீதரன் பிரதிநிதித்துவப்படுத்துவது பிரதான எதிர்க்கட்சி தவிர்ந்த மற்ற எதிர்க்கட்சிகளுடைய பிரதிநிதி. ஆகவே அப்படியாக இருக்கிறவர் எல்லா விடயங்களிலேயும் கண்ணை மூடிக்கொண்டு அரசாங்கத்தோடு சார்பாக வாக்களிக்கிறார் என்கின்ற குற்றச்சாட்டு 7ஓ 8வது தடவை இது நடந்திருக்கிறது. ஆகையினாலே இதற்கு மேலும் கட்சியையும் சங்கடப்படுத்தாமல் அவரையும் சங்கடத்துக்கு உட்படுத்தாமல் இருப்பதற்காக அரசியலமைப்பு கவுன்சிலில் இருந்து அவர் ராஜினாமா செய்ய வேண்டும் என்று அவருக்கு பணிப்புரை வழங்குவதாக நாங்கள் தீர்மானம்.
இலங்கை கடற்பரப்புக்குள் அத்துமீறி கடற்தொழிலில் ஈடுபட்ட குற்றச்சாட்டுக்காக 9 இந்திய கடற்தொழிலாளர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
எல்லை தாண்டி கடற்தொழிலில் ஈடுபட்டதாக கூறி இலங்கை கடற்படையினர் இன்று குறித்த கைது நடவடிக்கையை முன்னெடுத்துள்ளனர். இந்த நிலையில் யாழ்ப்பாணம் ஊர்காவற்துறை நீதவான் வாசஸ்தலத்தில் இன்று முற்படுத்திய போது எதிர்வரும் ஜனவரி 7ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு நீதவான் உத்தரவிட்டுள்ளார். காரைநகர் கடற்பரப்பில் அத்துமீறி கடற்தொழிலில் ஈடுபட்ட குற்றத்திற்காக 2 நாட்டு படகுடன் மயிலாடுதுறை பகுதியைச் சேர்ந்த 9 கடற்தொழிலாளர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். இலங்கை கடற்படை 2 நாட்டு படகுகளையும் கடற்தொழிலாளர்களையும் விசாரணைகளின் பின்னர் நீரியல் வளத்துறையிடம் ஒப்படைத்துள்ளனர்.
வெளிநாடுகளில் வசிக்கும் இலங்கையர்களுக்கு வாக்களிக்கும் உரிமையை வழங்குவது தொடர்பாக தேர்தல் ஆணைக்குழுவுடன் பேச்சுவார்த்தைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
வெளிவிவகார பிரதி அமைச்சர் அருண் ஹேமச்சந்திர இதனை தெரிவித்துள்ளார். இந்த திட்டம் எதிர்வரும் தேர்தல்களில் ஒரு முன்னோடி திட்டமாக செயல்படுத்தப்படும் என்று எதிர்பார்க்கப்படுவதாகவும் அவர் கூறியிருக்கின்றார். இந்த விடயம் குறித்து தேர்தல்கள் ஆணைக்குழுவை தொடர்பு கொண்டு வினவிய போதே அதன் அதிகாரி ஒருவர் இந்த விடயத்தினை உறுதிப்படுத்தினார்.
இலங்கைக்கு கிழக்காக உருவாகும் வளிமண்டல தளம்பல் நிலை காரணமாக எதிர்வரும் 5ஆம் தேதியிலிருந்து மழை அதிகரிக்கும் என வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவித்துள்ளது.
இது தொடர்பில் வளிமண்டலவியல் திணைக்களம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது, வடக்கு, கிழக்கு மற்றும் ஊவா மாகாணங்களில் எதிர்வரும் 5ஆம் தேதியில் இருந்து மழை அதிகரிக்கும். கிழக்கு ஊவா மாகாணங்களிலும் பொலனறுவை, மாத்தளை மற்றும் நுவரெலியா மாவட்டங்களிலும் அவ்வப்போது மழை பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது. நாட்டின் ஏனைய பிரதேசங்களில் சில இடங்களில் பிற்பகல் 2 மணிக்கு பின்னர் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது. மத்திய மலைநாட்டின் கிழக்கு சரிவு பகுதிகளிலும் வடக்கு, வடமத்திய, வடமேல் மற்றும் கிழக்கு மாகாணங்களிலும் ஹம்பந்தோட்டை, கம்பஹா, கொழும்பு மற்றும் மொனராகலை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மணத்தியாலத்துக்கு 50 கிலோமீட்டர் வரையான வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் அப்பிரதேசங்களில் தற்காலிகமாக வீசக்கூடிய பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறு பொதுமக்கள் அறிவுறுத்தப்படுகின்றார்கள்.
இத்துடன் ஜாஃப்னா கேலரியின் இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகிறது. மேலும் செய்திகளை அறிந்து கொள்ள எமது இணையதள பக்கமான www.jaffnagallery.lk என்ற இணையதளத்துடன் இணைந்திருங்கள்.